நீங்கள் பயிர் போட்டு வந்திருக்கீங்க, என்ன பருவம்?
இது இப்போ ம ப பயிர் சம்பா பருவம்.
ஆ இப்போ இந்த பருவம், இந்த பருவத்தில் என்ன இருக்கும்னா ஜீவசக்தி நிறைந்த காற்று இருக்கும். இந்த காற்றுல அதிகம் ஜீவன் இருக்கும். அதனால தான் இந்த காற்றை பிடிக்க சொல்கிறாங்க. மார்கழி மாதிரி ஒரு சிறப்பு இல்லைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த காற்றுலலாம் ஜீவ அணுக்கள் அதிகம் நிறைஞ்சிருக்கும். மார்கழி மூணு, இந்த குளிர்காலம் எது?
ஆ. ம்.
கார்த்திகை, மார்கழி.
ஆ.
ஆ கார்த்திகை, மார்கழி, தை.
இதை கார்காலன்னுவாங்க. கா கார்காலம்.
இதில் ஜீவாணுக்கள் நிறைந்த காற்று. இப்போ இந்த காற்றுலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜீவாணுக்கள் இருக்கும். இதில் நீங்கள் நல்லா உட்காந்து அபியாசம் பண்ணும்போது, இந்த காற்றை ரிசீவ் பண்ணும்போது, இந்த காற்று நம்ம உடலில் போய் சேரும்போது ஜீவ காற்று நமக்குள்ளே இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் காலமாக வெப்பமாகி என்ன ஆகுது, ஏப்ரல் மே இந்த காலங்களில் அக்கினி உண்டாகி அது ஜீவனை மாறி.
ம்.
இதுதான் நம்ம உடம்போடைய வளர்ச்சி, ஜீவனுடைய வளர்ச்சி. அப்போ இந்த அக்கினி காலத்தில் நீங்கள் மண்டல ஜபம்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருந்து உங்களுக்கு ஜீவாணுக்கள் பெருகும். இது பயிர் மாதிரி, அது அறுவடை மாதிரி.
ம். அது அறுவடை பண்ணுறோம்.
அந்த மாதிரி தான் அந்த மாதங்களை வந்து அதை பிரித்து வச்சுருக்கு. அந்த மாதிரி தான் ஜீவராசிகள் உற்பத்தி ஆகுது. அதுதான் வேர்வை, அதுதான் அக்கினி அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பேர் என்ன சொல்கிறாருன்னா, சுவேதமாய் ஆவி ரூபமாய் இருக்கின்ற சுக்கிலம் உண்டாகவும், அதோடு மேற்சொன்ன சாமான்களுடைய கரையான இரத்தம் இரத்தமாய் இருக்கின்ற ஸ்ரோனிதமும் சேர்ந்தபோது வாயு அதற்குள்ளே சேர்ந்து அப்போது ஜீவிகள் ஆகின்றது. இவ்விதம் நம் வயிறாய் இருக்கின்ற எருக்குழியிலிருந்து உண்டாகின்ற கிருமி கிடாதிகளுடைய உற்பத்தி. நம்ம வயிற்றுலேயும் ஒரு நாக்குப்பூச்சி வருது, மற்ற பொருளுங்க வருதுன்னா அதுவும் இதே சிஸ்டம் தான் சொல்கிறார். இப்படி தான் நம்ம உடம்புலையும் அக்கினி உண்டாகுது, அதுலேருந்து கிருமிகள் உண்டாகுது, அதாவது ஜீவன்கள் உண்டாகுதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஜீவ உற்பத்தியினுடைய பொருள் இதுதான். தவிர உலகத்தில் உள்ள தாவரங்கள் காய்ந்து, அதாவது உலர்ந்து போவது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அது காரணம் என்ன? அதன் காரணம் வெயில். வெயில் வரும்போது காஞ்சி போயிடுது. அவ்வெயில் எங்கிருந்து உண்டாகின்றது?
சூரியன்லேருந்து.
சூரியன்லேருந்து. சூரியன் எங்கே இருக்கிறது?
ஆகாசத்தில் இருக்கு.
ஆகாசத்தில். அந்த ஆகாசம் எங்கே இருக்கிறது?
வெளியில் இருக்குது.
மேலே.
மேலே.
மேலே. அப்படி இருக்கின்ற சூரியன் உலகத்தில் எந்த பாகமாக இருக்கிறது?